சற்று முன்பு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் திமுகவால் அதிரடி ரத்து. மிக முக்கியமான ஒரு தகவல், ஓகேங்களா? ஆறிலும் சாவு ஊரிலும் சாவு அப்படின்றது இந்த தொகுதிக்கு பொருந்தும். ஏன்னா லாஸ்ட் இயர் ஒன் டைம் என்ன பண்ணாங்க, ஒரு எம்எல்ஏ இறந்துட்டாரு, அங்க பணத்தை கொடுத்து ஜெயிச்சுட்டு இவர் வந்தாரு, இப்ப இவர் இறந்துட்டாரு, ஓகேங்களா? சோ அப்ப இரண்டு எம்எல்ஏக்கள் இரண்டு வருடத்தில் இறந்து விட்டதன் காரணமாக குடும்பத்திற்கு இழப்பு என்றாலும் கூட அந்த தொகுதியின் மக்களுக்கு வரவு செலவு பிரச்சனை இல்லை. பத்தாயிரம் பத்தாயிரம் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் இடைத்தேர்தலில் திமுக தோத்து விட்டால் அசிங்கம். நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு மீசையை முறுக்கி விட்டு கொண்டிருக்கக்கூடிய திமுக வெறும் நாற்பது ஐம்பது வார்டு இருக்கக்கூடிய தொகுதிகள், சாரி நானூறு வார்டுகள் இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய அந்த இதோட தோத்துனாங்கன்னா அசிங்கமா போயிடும். விக்கிரவாண்டி என்பது ஒரு மெர்ஜாடா சொல்லணும்னா டிஎம்கே உடைய பாப்புலாரிட்டியான ஒரு கோட்டை, ஓகேங்களா? அந்த கோட்டையை அவ்வளவு சீக்கிரத்துல யாராலையும் அசைக்க முடியாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலை. பட் பிஎம்கே அங்க பலமாக இருக்கிறார்கள், ஓகேங்களா? வட மாவட்டங்களில் விழுப்புரம் மாவட்டம் என்பதால் பிஎம்கே மிக வலுவாகவே இருக்கிறார்கள். அங்க பிஎம்கே யாருக்கு ஆதரவு தருவாங்கன்றது ஒரு டவுட்டா இருக்கு. பிஜேபியின் சார்பில் அங்கு ஒரு வேட்பாளர் நிறுத்தப்படலாம். அவர் கேம் சேஞ்சிங் ஆ இருக்கலாம். அதாவது எப்படின்னா ஒரு கிங் மேக்கரா இருக்கலாம். ஆஹ் ஜெயிச்சுட்டுனா நீ கிங்கு, ஜெயிக்க வைக்கக்கூடிய ஆளா இருந்தா கிங் மேக்கர். அதுல நான் எப்படியுமே இல்லை, உனக்கு போற ஓட்டியும் நான் பாதி வந்து எடுத்துக்கிறேன், இவனுக்கு போற ஓட்டியும் நான் பாதி எடுத்துக்கிறேன். அப்போ எதிரி எளிதில் வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கும், ஓகேங்களா? இந்த ஒரு நிலையில தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் திமுக சற்று தோல்வி அடைவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவா அதிமுகவா என்ற யுத்த விக்கிரவாண்டியில இருக்காதுன்னு நான் உறுதிப்பட நினைக்கிறேன். பிஎம்கே உடைய அலையன்ஸ் பிஜேபியின் சார்பில் யாருன்னா போட்டியிட்டாங்கனாலோ அல்லது மற்றவங்க யாருன்னா எந்த அலையன்ஸ்லாம் போட்டியிட்டாங்கனாலோ கண்டிப்பா அவர்கள் முன்னிலை பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விக்கிரவாண்டி, ஓகேங்களா? நான் போயிருந்தேன் ஒன் டைம், நான் ரியலாகவே போய் பார்த்தேன் விக்கிரவாண்டியில். நாங்கள் வந்து ஒரு கொடைக்கானல் ட்ரிப்பாக போயிட்டு இருந்தோம். அப்போ விக்கிரவாண்டி பார்க்கும்போது நல்லா டெவலப்டாக ஆயிருக்கு, பார்க்க முடிந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் மக்கள் மீண்டும் அவரை தேர்ந்தெடுக்க வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இறந்தது திமுகவின் வேட்பாளர் என்ற ஒரு அனுதாப அலை இருக்கலாம் நண்பர்களே, ஓகேங்களா? மூக்குத்திக்கும் குக்கருக்கும் மோதிரத்துக்கும் புடவைக்கும் வெள்ளி குடத்திற்கும் ஆசைப்பட்டு ஓட்டை போட்டு விட்டீர்கள் என்றால் அடுத்த இரண்டு ஆண்டுகள் என்பது மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தலாம். இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கு. ஸோ அங்கே டிஎம்கே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓட்டை கவர் பண்ணலாம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு டுவெல் பர்சன்டேஜ் ஓட்டு, மொத்தம் சிக்ஸ்டி டூ, மீதி இருக்கக்கூடிய தேர்ட்டி டூவில் அதர்ஸ் ஒரு எயிட்டு, மீதி கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, இருபத்தஞ்சு. அதை தான் இவங்க பிரிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். டிஎம்கே ஆனால் அங்கேயும் அலை இருக்குங்க, அலை இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய ஸ்வீப் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. So let's wait and watch, என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.